வச்சிருக்கோம். நீங்க ஆயில் புல்லிங் பண்ணும்போது இழுத்து வெளியில தள்ளிடும். சளியே பிடிக்காது. சளிங்கிறது பிடிக்காது, கண்டிப்பா தொண்டைக்கு மேல பிடிக்கவே கூடாதுங்க. அப்போ இந்த ஆயில் புல்லிங் பண்ணீங்கன்னா சளி பிடிக்காது. டெய்லி நீங்க பண்ணுங்க. இது வந்து யார் வேணாலும், சின்ன குழந்தைங்க பெரியவங்க யார் வேணாலும் பண்ணலாங்க. நோய்க்கான மருத்துவம் கிடையாது, முன்னெச்சரிக்கை. அது வாரத்துக்கு ஒரு மூணு நாள் பண்ணுங்க. அது எப்போ ஃப்ரீயா இருக்கீங்க அப்போ பண்ணுங்க. காலையில பண்ணா இன்னும் பெட்டரா இருக்கும். கண்ணு பளிச்சுன்னு தெரியும். காது அடப்பு, சில பேருக்கு காது அடைச்ச மாதிரி வீங்கிய சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும், அடைச்ச மாதிரி மந்தமா இருக்கும், சில ஃபீலிங்லாம் இருக்கும். இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா கண்ணு மங்கலாகிறதுக்கு காரணம் வந்து இதெல்லாம் வெள்ளைக்கழிவு தேங்கிருச்சுங்க. தொண்டைக்கு மேல வெள்ளைக்கழிவு தேங்குறதுடைய அடையாளம் தான் இத்தனை பிரச்சனை. அப்புறம் ஒற்றை தலைவலி, அடிக்கடி தலை வலிக்கிறது, இதெல்லாம் வந்து இதாங்க. இதெல்லாம் அந்த கழிவுகள். நோய்னா என்ன? கழிவு தேக்கம் தான் நோய். அப்ப நான் சொன்ன விஷயம் இவ்வளவுதாங்க. ஆயில் புல்லிங் பண்ணுங்க, சரியாகும். முடிந்தால் இரண்டாவது டிப்ஸ், காலை ஒரு வேளை உணவை பழ உணவாக மாற்றுங்கள். பழ உணவு ஜூஸ் பண்ணிலாம் சாப்பிடக்கூடாது, பழமா சாப்பிடணும். என்ன மாதிரி பழம்னா வாழைப்பழத்தை தவிர, அதுல தண்ணி இல்லை. மற்ற எல்லா பழங்களையும் என்ன இருக்குதுங்க, புளிஞ்சா தண்ணி வரும். ஸோ பழங்கள் காலை ஒரு வேளை உணவை பழ உணவாக சாப்பிடுங்க. நாலு இட்லி நான் சாப்பிட்றேன், அப்ப ரெண்டு இட்லிக்கு பதிலாக நீங்க ஃப்ரூட்ஸ் சேர்த்திக்கலாம். ஃப்ரூட்ஸ் பழங்களுக்கே ராஜா பப்பாளி. பப்பாளி பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நான் மற்ற பழங்களை எடுத்துக்கூடாதுன்னு சொல்லலைங்க. அப்ப காலை ஒரு வேளை உணவை பழ உணவா சாப்பிட்டாங்கன்னா உங்க உடம்புல பிராணன் அதிகமாகி அதிகமாகி கழிவு அப்படியே வெளியேற ஆரம்பிச்சிடும். இங்க தொண்டைக்கு மேல மட்டும் கிடையாதுங்க, மோஷன்லயும் யூரின்லயும் நல்லா வெளியே கிளீன் பண்ணி விட்டுருங்க. நம்ம உடம்புல ஏதாவது ஒரு உறுப்பு கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோமே, அந்த உறுப்பு மாதிரி எந்த பழம் இருக்குதோ அந்த பழத்தை சாப்பிடுங்க, அந்த உறுப்பு குணமாகும். நம்மளுடைய கிட்னி மாதிரி என்ன மாதிரியான பழங்கள்லாம் இருக்கு சொல்லுங்க? ஆரஞ்சு, சாத்துக்குடி, உள்ள நான் சொல்லைய கவனிங்க மேடம், இருக்குதாங்க மேடம்? காது கிட்னி வடிவம் நான் சொன்னாங்க. அப்பா அதை சாப்பிட்டா என்ன பிரச்சனை வராதுங்க, இதெல்லாம் ரெடி ஆகுங்க. நம்ம உடம்புல ஒரு உள்ளுறுப்பு மாதிரி என்ன பழம் இருக்குன்னு பாருங்க, அந்த பழத்தை சாப்பிடுங்க. அந்த உறுப்புல ஒரு வேளை உணவை நீங்க பழ உணவா சாப்பிட்டு பாருங்க, உடம்புல சளியே பிடிக்காது. அடுத்தது ஏதாவது சில வகையான மூச்சு பயிற்சிகள். யோகாங்கிறது மதம் சார்ந்த விஷயம் கிடையவே கிடையாது. இது ஒரு அறிவியலுங்க, இது வந்து ஒரு சயின்ஸுங்க, இது வாழ்வியல் முறைங்க. இதுக்கும் இதுக்கும் மதத்துக்கு சம்பந்தமே இல்லை. ஸோ அப்போ தயவு செய்து இந்த யோகாங்கிற மூச்சு பயிற்சி, உடற்பயிற்சி, நாம இந்த தியான பயிற்சி, இந்த மாதிரி வாழ்வியல் முறை பயிற்சிகளை பண்ணாலே போதுங்க. பாருங்க, சில வகையான மூச்சு பயிற்சிகளை டெய்லி பின்பற்றிட்டு வந்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், அரை மணி நேரம் பின்பற்றிட்டு வந்தீங்கன்னா சளியே பிடிக்காது. செக் பண்ணி பாருங்க.